ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். கௌதம் செம்மையாக பயந்து ஒளிஞ்சிட்ருக்காரு. ஆனால் போலீஸ் அவங்கள தேடி எப்படியோ போயிடுறாங்க. இவன் தானே இதுக்கு முன்னாடி நிறைய மோசடி பண்ணியிருக்கான், இப்பயும் இந்த பத்து கோடி என்ன பண்ணியிருக்கான், அவன் பெண்ணை வச்சுருக்கான். போலீஸு கௌதம் இருக்கிற இடத்த தேடி போயிட்டாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா கௌதமை போலீஸ் கேட்குறாங்க, என்ன இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க, பத்து கோடி நீங்கள் இப்படி விடக்கூடாது, நீங்கள் இந்த கேம் விளையாண்டதே தப்பு முதல்ல, அதுவும் பத்து கோடி நீங்கள் வந்து பெற்றிருக்கீங்க, அதனால உங்களை வந்து கைது பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார் இல்லை சார் வீட்டில் தான் சார் ஒருத்தவங்க வந்து விளையாண்டுட்டு என் ஒய்ஃப் தான் சார் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க போலீஸையே. வீட்டுக்கு வந்து பார்த்துட்டா ஐஷு வந்து நின்றுட்டுருக்காங்க. போலீஸ் வந்து கேட்குறாங்க, என்னம்மா என்ன நீ இப்படி பண்ணி வச்சுருக்க, உன் ஹஸ்பண்ட் ஃபோன் ஃபோன்லேருந்து கேம் விளையாடி பத்து கோடி ரூபாயை நீ வந்து விட்டுருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல் அது அவ சொல்கிறாங்க, ஐஷு என்ன செய்கிறாங்க, செம்ம பிளான் போட்டு வேறு லெவலில் நடிக்கிறாங்க. ஐயா அங்கிள் இந்த ட்ரெஸ் நல்லாயிருக்கு எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பைத்தியம் மாதிரியாக ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா நடிக்கிறா பாருடா அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி ரொம்ப குமுறிட்டு இருக்காங்க. கௌதம் அதோட ரொம்ப ஷாக்காகி நிற்கிறாங்க. இவளை வந்து ஆக்டிங் ஏரியாவில் தான் சார் கொண்டு போய் விடணும், இவ நல்லா நடிச்சிட்டு இருக்கா சார், இவ தான் வந்து விளாண்டு கேம் விளாண்டு என்னோட பத்து கோடியை லாஸ் பண்ணிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளால் ஐஸ்வர்யா என்ன செய்கிறாங்க, கௌதம் இது யார், இந்த அங்கிளோட ட்ரெஸ் எனக்கு வேணும், நல்லா இருக்குது இந்த கலர் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சித்ராதேவி ஏ ஏ ஏய் நீ என்னடி செய்கிற, என் பிள்ளைய காப்பாத்துடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க. என்னத்த பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்களும் விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காமெடியாக பேசிகிட்டு இருக்காங்க. போலீஸ் உடனே இருந்துக்கிட்டு, என்ன குடும்பமாக சேர்ந்து எல்லாம் கேம் விளையாண்டுட்டு இருக்கீங்களா, நீ மொதல் கிளம்புன்னு சொல்லிட்டு கௌதமை நீ கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. சார் இங்கே பாருங்கள், நீங்கள் தேவையில்லாத வேலை பண்ணுறீங்க, நாங்கள் யாரும் தெரியாது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக பேசவும், என்னம்மா நீ ரொம்ப ஓவராக பேசுகிற, உன்னையும் கைது பண்ணி கூட்டிகிட்டு போவா, அடங்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நீ சும்மா இருமா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து நீ சும்மா இரு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. கௌதமை கூட்டிகிட்டு போன பிறகு ரெண்டு பேரும் ஒரு முறை முறைச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் பிரபாவை எவ்வளவோ சமாதானப்படுத்துறதுக்காண்டி போகிறாரு. பிரபா நான் சொல்கிறது ஒரு நிமிஷம் நீ காது கொடுத்து கேளு, கேட்டால் தானே புரியும் நான் என்ன செய்கிறேன்னு. எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, அண்ணி சொல்லலையா உனக்கு, நான் ஒரு பெரிய பிளான் பண்ணிகிட்ருக்கேன், அவள் வாயாலேயே உண்மையை கொண்டுட்டு வரதுக்கு தான் நான் இப்படி நடிச்சிட்ருக்கேன் பிரபா, ப்ளீஸ் பிரபா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ நீ நடிக்கிறத பார்த்தா நடிப்பு மாதிரியே தெரில, உண்மையாகவே அவள் புள்ள உண்டாயிருக்க மாதிரியே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்டாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி பேச வேணாம் கௌ விஜய், நமக்கும் உனக்கும் எனக்கும் எல்லாமே முடிஞ்சு போச்சு, நீ உன் வழியை பார்த்து உன் வாழ்க்கையை பார்த்துக்கோ, நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன், நான் நம்ம வந்து விவாகரத்து பண்ணிக்கலாம், இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, என்னோடய சாப்டர் உன் வாழ்க்கையில் க்ளோஸ் ஆகிடுச்சின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு பிரபா, அவ்வளோ சீக்கிரம் உன்னெல்லாம் நான் இப்படி விட்டுற முடியாது, நீ என்னோடய ஃப்ரெண்டு, அதுவும் இல்லாமல் நீ என்னை லவ் பண்ணியிருக்க, நான் எப்படியும் உன்னை விட மாட்டேன், அனாமிகா வந்து உண்மையாக லவ் பண்ணியிருந்தா நான் கண்டிப்பாக அவளையும் ஏற்றிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பிரபா டக்குன்னு திருப்பி பார்க்குறாங்க ரொம்ப கோவத்தோட. அனாமிகாவை அவள் வாயிலேருந்தே உண்மையை வர வைக்கிறதுக்கு நீ கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணு, நீ வந்து அது இதுன்னு சொல்லிட்டு போவாத, என்னோடய கவனம் செதறும், அதனால் நீ கொஞ்சம் பொறுமையாக இரு பிரபா, நான் வந்து உன்னை வந்து சால்வ் பண்ணிட்டு நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதோட பிரபா ரொம்ப இதெல்லாம் எடுக்காமல் கிளம்பி போயிடுறாங்க.
கோடீஸ்வரி பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரிகிட்ட தாத்தா பாட்டிலாம் வந்து கேட்குறாங்க, கோடீஸ்வரி நீயாவது பேசலாம்ல பிரபாட்ட, ஏன் இந்த முடிவு எடுத்து வச்சிருக்கா, கொஞ்சம் பொறுமையாக இருக்க சொல்லுன்னு சொல்கிறாங்க. ஏன் இல்லைம்மா, நான் போய் பேசினாலே அவள் ரொம்ப எரிஞ்சு விடுவா, இதை பற்றி பேசினாலே ரொம்ப எரிஞ்சு விடுவா, நான் வந்து பேசுகிறதா இல்லை, அவங்க வாழ்க்கையை ஃபஸ்ட்டு அவங்க பார்த்துக்கிட்டோம், என்ன என்ன நடக்கிறதோ அதுவே நடக்கட்டும், அந்த கடவுள் கையில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்லிடுறாங்க. மகா ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி கௌதம போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி உனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைல்ல, என்னன்னு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகாவும் சொல்லிடுறாங்க. மகாவும் இங்கே நடந்ததை சொல்கிறாங்க. இவ வந்து விவாகரத்து வாங்க போகிறாளாண்டி, என்ன செய்யறதுன்னு தெரிலன்னு சொல்கிறாங்க. இனி எதுவும் கவலைப்படாத, நான் கண்டுபிடிக்கிறேன், வரேன், நான் ஒரு நாள் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க.